சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியேன் போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றைவளங்களை கொல்லாமற் பொய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் மேலேல் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ரமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலக மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் பார்க்க போகின்ற பதிவு, இந்த காணொலி அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, கட்டிங். இப்போ வந்து நம்ம எந்த நாளில் வேணாலும் போய் கட்டிங் பண்ணிக்கிறது, ஷேவிங் பண்ணிக்கிறது, ஒரு நகம் வெட்டுறது, இது போன்ற நாட்கள், அதை செய்யக்கூடிய நாட்கள், முக்கியமாக அதை தவிர்க்க வேண்டிய நாட்கள் எது என்பதை நீங்கள் அறிந்து வைத்துக்கொண்டு அதன்படி செயல்பட உங்களுக்கு சில சிறப்பான அமைப்புகள் கிடைக்கும் என்பதை உறுதியாக நம்புகிறோம். அந்த வகையில் இந்த மாதத்தில் இது வந்து குண்டலினி மகரிஷி திருவக்கரை வக்ரகாளியம்மன் ஆலயத்தில் வீற்றிருக்கக்கூடிய குண்டலினி மகரிஷியால் விதிக்கப்பட்ட விதியாக நாடி நூல்களில் இருக்கக்கூடிய சிறப்புமிகு ஒரு அம்சம். அதை அனுசரித்து அதில் இருக்கக்கூடிய விதிகளை ஒப்பிட்டு பார்த்து இந்த ஆடி மாதத்தில் எந்த நாட்களில் நீங்கள் சவரம் செய்து கொள்வது, முடிவெட்டி கொள்வது போன்றவற்றை தவிர்ப்பது சிறப்பு என்பதனை இங்கு அளிக்கிறோம். பொதுவாக ஆடி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம், மாசி மாதம், இந்த மாதங்கள் முழுவதுமே நீங்க வந்து இந்த கட்டிங் பண்றதை வாய்ப்பிருக்கும் நபர்கள் தவிர்த்து கொள்வது சிறப்பு. முடி எடுக்கக்கூடாத குழந்தைகளுக்கு முடியெடுக்கக்கூடாத மாதங்கள் என்பதும் உண்டு. அதிலும் முக்கியமாக முதல் முடி என்பது தேவமுடி. அந்த தேவமுடியை குலதெய்வ ஆலயத்தில் காணிக்கையாக கொடுப்பது என்பதும், அந்த முடியெடுத்து காது குத்துதல் என்பதையும் உங்களுடைய ஜாதக ரீதியாக மற்றும் பொதுவான சில அமைப்பு ரீதியாக குறிப்பிட்ட நாட்களில் சில தவிர்க்க வேண்டிய மாதங்கள் நாட்களை அனுசரித்து நீங்கள் செயல்படுத்திக் கொள்வது உங்களின் குழந்தையின் எதிர்கால வளர்ச்சிக்கு மிக முக்கியமாக நல்ல அறிவாற்றல் நிறைந்த சந்ததியாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது பொதுவாக உண்டு. அதிலும் இந்த ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை மற்றும் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை, இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை, முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை, முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை. பொதுவாக அனைவருமே வந்து ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள் அப்படின்னு போய் ஞாயிற்றுக்கிழமையில நாம் வந்து கட்டிங் பண்றது பண்றோம். அதில் இந்த மாதத்தில் இந்த முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை, இந்த இரண்டு ஞாயிறு ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த இரண்டு ஞாயிறுகளில் கட்டாயம் கட்டிங் சேவிங் என்பது செய்தல் கூடாது. அதேபோல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை, ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை, எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை, ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை, பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதன்கிழமை மற்றும் பதினான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை. இது ஏற்கனவே சொல்லிட்டோம். அப்போ இந்த குறிப்பிட்ட இந்த பதினோரு நாட்களும் நீங்கள் செல்ஃப் சேவிங் செய்வதாக இருந்தாலும் கடைக்கு சென்று சவரம் செய்து கொள்வதாக இருந்தாலும் தவிர்த்து கொள்வது தங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதேபோல் முடி வெட்டுதலையும் நகம் வெட்டுதல் போன்ற விஷயங்களையும் நீங்கள் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை வாழ்வில் கடைபிடிக்க மிகப்பெரிய வெற்றி நமக்கு கிடைக்கும் என்பதனை நீங்கள் அறி அறிந்து செயல்படுவது உத்தமம். அதேபோல் ஒரு ஒரு ராசிக்கும் நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருக்கிறீர்களோ அந்த ராசிக்கு சில நாட்கள் நீங்கள் வாழ்க்கையில் பொதுவாகவே முடி வெட்டக்கூடாத நாட்களாக வரும். அதையும் அறிந்து நீங்கள் செயல்படுத்திக் கொள்வது சிறப்பு. நமக்கு நேரம் கிடைக்கும்போது, லீவு நாட்கள் கிடைக்கும்போது கண்ட நேரத்தில் சென்று சவரம் செய்து கொள்வது, தலைமுடி வெட்டி கொள்வது என்பதனை தவிர்த்து உங்களுடைய ராசிக்கு தகுந்த நாட்களை தேர்ந்தெடுத்து முக்கியமாக உங்களுடைய ராசிகளுக்கு எந்த நாட்களில் செய்யக்கூடாது என்பதனையும் தேர்வு தெரிவு செய்து அது இந்த மாதத்தில் இந்த நாட்களை கட்டாயம் தவிர்த்து பொதுவாகவே ஆடி மாதத்தில் வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் முடிவெட்டுதல் என்பதனை தவிர்த்து கொள்வது சிறப்பான அமைப்பாக இருக்கும் என்று கூறி, அதேபோல் கன்னி லக்னம் மற்றும் துலாம் லக்னத்தில் பிறந்த நபர்கள் உங்களுக்கு புத்திரம் சார்ந்த, குழந்தைகள் சார்ந்த வகையில் ஏதாவது தொந்தரவுகள் இருந்தால், குழந்தை இல்லாத தன்மை, இது போன்ற புத்திரம் சார்ந்த வகையில் ஏதாவது ஒரு குறைபாடுகள் என்பது உங்களுக்கு இருந்தால் நடைபயணம் சென்று உங்களுடைய ஆலயத்தை வழிபாடு செய்து வாருங்கள். இது போன்ற கன்னி லக்னம் மற்றும் துலாம் லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு உங்களுடைய குலதெய்வம் என்பது பெரும்பாலான நபர்களுக்கு நடந்து சென்று அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பில்தான் இருக்கும். ஆனால் இந்த நவீன காலத்தில் நாம் அந்த ஆலயத்தின் வாயில் வரைக்குமே வண்டியில் சென்று இறங்கி அந்த ஆலயத்தோட பக்கமாக போய் காரை விட்டு இறங்கி நீங்கள் போய் வழிபாடு செய்துட்டு வந்துட்டு இருக்கிறது நடைமுறையில் இருக்கும். ஆனால் இந்த கன்னி லக்னம் துலா லக்னத்தில் பிறந்த நபர்கள் முடிந்த மட்டும் சிறிது தூரமாவது நடந்து சென்று உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்து வாருங்கள். அப்படி செய்ய செய்ய உங்களது குழந்தைகள் சார்ந்த, பூர்வீகம் சார்ந்த, உங்களின் எண்ண ஓட்டங்கள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமாக தடங்கல்கள் நீங்கி நல்லன நடக்கும். அதேபோல் நடைபாதை செல்லக்கூடிய நபர்களுக்கு, நடைபயணம் செல்லக்கூடிய நபர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்து வாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் மிகச் சிறப்பான அமைப்பாக இருக்கும். முக்கியமாக கன்னி லக்னத்தில் துலாம் லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு காவல் தெய்வ அமைப்பில் குலதெய்வம் இருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. ஆயுதம் ஏந்திய தெய்வங்கள் அல்லது காவல் தெய்வ அமைப்புகள் அல்லது கற்சிலையில் செய்யக்கூடிய ஒழுங்கற்ற உருவத்தில் கல்லில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய குலதெய்வங்கள் பெரும்பாலான நபர்களுக்கு இருக்கும். இப்படிப்பட்ட தெய்வங்களை நீங்கள் நடைபயணமாக சென்று வழிபாடு செய்து இந்த கல் சிலைகளுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் காப்பு வைத்து வழிபாடு செய்து வாருங்கள். வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி கிட்டும் என்று கூறி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்து விரைவில் பிறிதொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம் என்று கூறி விடை தற்காலிகமாக நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.